Sivaji சாருடைய இது உயர்ந்த மனிதன். அதில் வந்து அந்த படம் வந்து எடுக்கிற இது பண்ணிட்டு இருக்கும்போது அதில் வந்து அசோகன் வந்து ஒரு டாக்டர் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பார். அது வந்து டேக் மேலே டேக் வாங்கிட்டு இருக்காரு. நேரம் பாட்டுக்கு கடந்துட்டே வந்து இருக்கு. Sivaji உட்காந்துருக்காரு, அடுத்த ஷாட் இது பண்ணணும். நடிக்க முடியல அவரால், நடிக்க தெரியலை. அவருக்கு வந்து ஓகே அப்படின்னா நான் வந்து நடித்து காட்டுறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பண்ண சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் Sivaji அதை வந்து நடித்து காட்டுறாரு. அதை ஃபாலோ பண்ணினதுக்கப்புறம் தான் அந்த காட்சியே வந்து ஓகே ஆகுது. இதுதான் வந்து Sivaji சார்.
டேய் பாவி, ஏன்டா என்ன கொல்ற? என் உடம்புக்கு ஒண்ணும் இல்லடா. இதுலயும் ஒண்ணு இல்லடா, வெறும் டிஸ்டில்டு வாட்டர்.
Sivaji சாருடைய ஒரு படத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு படமும் கண்ணை மூடிட்டு ஒரு படத்தை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது அத்தனை இன்ஸ்டியூட்டில் வந்து கற்றுக் கொடுக்குற விஷயங்களை அவர் அந்த ஒரு படத்தை எந்த ஒரு படத்துலையும் வந்து பண்ணியிருப்பார். இவர் என்ன அங்கே போய் படிச்சுட்டு வந்தாரா?
புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது அனைத்தும் அறிவோம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிறது வந்து ஒரு பாளையக்காரர், ஓகே. பட் இவருடைய நடிப்பில் வந்துட்டு அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசன் மாதிரி வந்து காமிச்சிட்டாரு.
துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது.
Sivaji Ganesan அப்படிங்கிற ஒருத்தர் அந்த ஒரு ராஜராஜ சோழனா வராரு இல்லை, அதுக்காக இது பண்ணது. அந்த படம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டரில் விளம்பரம் பண்ணின படம்.
உளியை கையில் எடுத்து உலகத்தை காக்கும் தெய்வங்களையே உருவாக்கும் உங்களுக்கு ஒரு நொடி பொழுதாவது இந்த படிக்கத்தை சுமக்கும் பாக்கியத்தை பெற்றேனே என்று மனமாற பூரிப்படைகிறேன்.
ஸோ ஒரு பாசமலரில் Sivaji சாவித்திரி பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்துட்டு ஒரு அண்ணன் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருந்த அண்ணன் தங்கச்சிங்க வந்து ஃபேமிலிஸு எவ்வளவோ யூனைட் ஆகிருக்கு. எலக்ட்ரிக் இதில் இதுவாகிட்டு கை ஊனமாயிடும். நீங்கள் அந்த கை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அதே கரண்ட் இதில் கை வந்துடும். அந்த படம் முடியறது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொசிஷன்லேயே தான் வந்து அந்த கை அப்படியே இருக்கும். அந்த டிகிரி இப்படி இந்த ஃபோல்டு இந்த டிகிரி கூட வந்து கொஞ்சம் மேலே கீழே வந்து வரவே வராது.
எதெல்லாம் பொறுத்துக்க முடியல? உன் பணக்கார ஃப்ரெண்டு வீட்டுக்கு முன்னால கொப்ப ஒரு ஏழை மெக்கானிக்கா கையிழந்த முடவனா நிக்கிறத பொறுத்துக்க முடியலையா?
அண்ணா அவர்கள் எழுதிய Sivaji கண்ட இந்துராஜ்யம் அப்படிங்கிற அந்த ஒரு நாடகம் தான் வந்து அது MGR பண்ண வேண்டிய நாடகம். அதில் வந்து அந்த டயலாக்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிற அவரால் பேச முடியாது அப்படிங்கிறதுனால அவர் கடைசி நிமிஷத்தில் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. MGRக்காக தைக்கப்பட்ட சட்டையை ஆல்டர் பண்ணி தான் Sivaji க்கு வந்து அதில் ட்ரெஸ்ஸே.
தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவன் யார்? தானும் நாடும் வந்தன கண்டு தன்னையே தந்த மன்னன் Sivaji தாழ்ந்த ஜாதியா?
அப்போ பெரியார் வந்து இதை பேசி இந்த நாடகம் வந்து 1000 மாநாடு வந்து சொல்ல வேண்டிய கருத்தை இந்த நாடகம் சொல்லிச்சு, இப்படியெல்லாம் வந்து பாராட்டி எல்லாம் பேசி இதில் வந்து Sivaji மகாராஜாவாக நடித்த அந்த பையன் எங்கே அப்படின்னு கேட்குறாரு பெரியார். அப்போ எங்கேருந்தோ வர்றாரு Sivaji. நீ வந்து அவ்வளோ அருமையாக வந்து நடித்த, உன் பேர் என்னன்னு கேட்கும்போது கணேசமூர்த்தி, கணேசன் சொல்லுவாங்க. அப்போ இன்னிலேருந்து நீ வந்து கணேசன் கிடையாது, இன்னிலேருந்து நீ வந்து Sivaji Ganesan அப்படின்னு மேடையில் வந்து பெரியார் வந்து டைட்டில் கொடுக்குறாரு.
கண்ணதாசன் எல்லாரும் வந்து இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆசாமிங்க இப்போல்லாம். அப்போது அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்துகிறாரு கண்ணதாசன். அதில் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கதை. தென்னாலிராமன் ஏதோ ஒரு இது பண்ணிட்டாருன்னு கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுவார், குழியை தோண்டிட்டு அவ புதைச்சிட்டு யானை காலால் தலையை வந்து இடறதுக்கு தண்டனை கொடுத்துருவார். அந்த காட்சி வந்து எடுத்துருக்காங்க. இவர் அங்கே ஏதோ அந்த ஃபோட்டோ என்னத்தையும் எங்கேருந்தா பிடிச்சின்னு வந்து Sivaji தலையை அதில் வந்து வச்சுட்டு Sivaji க்கும் இந்த நிலைதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் வந்து தன்னுடைய பத்திரிகையில் வந்து எழுதுறாரு. கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து MGR ஓட டேர்ம்ஸ் சரியில்லாத போது என் படத்துக்கு கண்ணதாசன் எழுதக்கூடாதுன்னு சொன்னவர் MGR.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகம் செவாலியே Sivaji Ganesan அவர்களுடைய பிறந்தநாளுங்க இன்னைக்கு. அவர் நம்ம விட்டு மறைஞ்சிருந்தாலும் கூட இன்னும் அவருடைய படங்களும் அவருடைய நினைவுகளும் எப்பவுமே நம்ம கூட அவரை நினைவுபடுத்திட்டே தான் இருக்கும். இன்னும் அவருடைய நினைவுகளை பகிர்வதற்காக இன்று நம்மிடையே நடிகரும் நடிகர் திலகத்தின் அபிமானியுமான சுப்பிரமணியன் சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்
பல படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பு பற்றி சொல்லவே வேணாம். அப்படி இருக்கும்போது கூட ஒரு முதல் பட நடிகர் மாதிரி அத்தனை முறை ரிஹர்சல் பண்ணிட்டு வரணுன்றது இருக்குல்ல சார்.
சார். அவர் வந்து ஸ்பான்டேனியஸ் சார். அதாவது அவருடைய டேலண்ட் அப்படிங்கிறது அது வந்து ஒரு யூனிவர்ஸ் மாதிரி. ஓகே, நம்ம வந்து இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஆக்டிங் இன்ஸ்டியூட்ஸ் நல்லா ஸ்டானிஸ்லவிஸ்கியோட இது, ஆஸ்லர் வைல்டு மெத்தடு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் ஆஃப் ஆக்டிங். இது Sivaji சாருடைய ஒரு படத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு படமும் கண்ணை மூடிட்டு ஒரு படத்தை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இந்த மாதிரி வந்து 7 பேர் இருக்காங்க இந்த மெத்தட்ஸ் ஆஃப் ஆக்டிங்கில்.
மெத்தட் ஆக்ட்ஸ்
ஓகே, ஃப்ரீ ஸ்டைலில் ஒருத்தர் இருக்கார், ஒருத்தர் வந்து பேட்டர்னாக நடிக்கிற இது டீச்சிங் பண்ணுறவங்க இருக்காங்க. ஹாலிவுட் ஆளுங்கள்லாம் வந்து அவங்கவுங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இன்ஸ்டியூட்டில் அவங்க வந்து படிப்பாங்க. மார்லன் பிராண்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஸ்டானிஸ்லெவ்ஸ்கியோட மெத்தடில் வந்து வரும். இந்த மாதிரி இதெல்லாம் இவருடைய ஒரு படத்தை எடுத்தீங்க அப்படின்னா இது அத்தனை இன்ஸ்டியூட்டில் வந்து கற்றுக் கொடுக்குற விஷயங்களை அவர் அந்த ஒரு படத்தை எந்த ஒரு படத்துலையும் வந்து பண்ணியிருப்பார். இவர் என்ன அங்கே போய் படிச்சுட்டு வந்தாரா? சப்போ ஒரு ராஜராஜ சோழன் எடுத்துக்கோங்க. ராஜராஜ சோழன் வந்து அதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிறது வந்து ஒரு பாளையக்காரர். ஓகே, பட் இவருடைய நடிப்பில் வந்துட்டு அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசன் மாதிரி வந்து காமிச்சிட்டாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன்னா ஐயோ அது பயங்கர அலெக்சாண்டர் மாதிரி போல் இருக்கு இப்படி யோசிக்கிற லெவலுக்கு வந்து இது பண்ணிட்டு ஒரு பாளையக்காரர் தான்.
அப்படின்ட்டு
ஸோ அது இவருடைய performance. Okay, and Asia Africa கான்டினென்ட்லேயே அந்த படம் வந்து பெஸ்ட் ஃபிலிம் வந்து வின் பண்ணுது, பெஸ்ட் ஆக்டர் இவர் வின் பண்ணுறாரு. அவ்வளோ பெரிய ஒரு சமாச்சாரம். ஸோ ராஜராஜ சோழன் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பேரரசன் இல்லையா, ராஜராஜ சோழன். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும்.
அதை வந்து எப்படி எடுக்கணுமோ அப்படி வந்து டேரக்டர் வந்து மேபி பட்ஜெட் காரணங்களாக இருக்கலாம், இதெல்லாம். ஆனால் அந்த படத்தை it is not 100 days film, 100 நாள் ஓடலை அந்த படம். 98 days 97 days இந்த வரைக்கும் வந்து 99 days வரைக்கும் வந்து ஓடிச்சு. மிகப்பெரிய வந்து ஒரு கலெக்ஷன். 1973 வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே இருக்குது. அப்போ வந்து நமக்கு பயங்கர பவர் கட்டு. ஸோ தொடர்ந்து வரும் மின்வெட்டிலும் 2 வாரங்களில் 25 லட்சம் ரூபாய் வசூலித்து மாபெரும் சாதனை படைத்துள்ளது. இது தென்னக திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் அட்வர்டைஸ்மெண்ட்டே வந்து கொடுத்துருப்பாரு. நீங்கள் வந்து இந்த ஸ்டோரி எப்படி இப்படி கலெக்ஷன் பண்ணிச்சு அப்படின்னு வந்துட்டு நீங்கள் வந்து கேட்பீங்க அந்த படம் பார்த்தீங்கன்னா. பட் என்ன அப்படின்னா Sivaji Ganesan அப்படிங்கிற ஒருத்தர் அந்த ஒரு ராஜராஜ சோழனா வராருல்ல, அதுக்காக இது பண்ணது. அந்த படம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டரில் விளம்பரம் பண்ணின படம்.
ஓகே.
ஸோ தானு சார் வந்து கபாலி வந்து பண்ணி இது பண்ணாங்களா, ஆகாய மார்க்கமாக கிடையவே கிடையாது.
கபாலி சொன்னாரு.
ஸோ நான் அது இது ஃபேஸ்புக்லேயும் அவருடைய இதுக்கு வந்து மென்ஷன் பண்ணி வந்து போட்டேன். முதன் முதல்ல ராஜராஜ சோழன் ஓடின படங்கள் தியேட்டர் எல்லாம் சிட்டி மதுரை இங்கே இதெல்லாம் வந்துட்டு ராஜராஜ சோழன் அப்படின்னு இது போட்டுட்டு அங்கே மலர் தூவினாங்க அந்த இது இது பண்ணிட்டு.
ஹெலிகாப்டர். ஓகே.
ஸோ இப்படியெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதிக வெள்ளி விழா படங்கள் கொடுத்தது அவர் தான். அதிக 100 நாட் படங்கள் வந்து கொடுத்தது வந்து அவர் தான். கருப்பு வெள்ளையிலேயே அதிகமான ஒரு வசூல் கொடுத்தது அவருடைய பட்டிக்காடா பட்டணம் படம் தான்.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா ஃபார்மா எல்லா இதுலேயும் எல்லா சம்பளத்துலேயும் அவர் நடிச்சிருக்காரு. ஒரு நாள் சம்பளமும் வந்து வாங்கியிருக்காரு, மாத சம்பளத்துலேயும் வந்து நடிச்சிருக்காரு. பராசக்தி நடிக்கும்போது 250 ரூபா அவர் இது பண்ண அவரே சொல்லியிருப்பார்.
ம், ம்.
மீனா வந்து கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு என்ன சம்பளம் கொடுத்தாங்க அங்கிள் அப்படின்ட்டு. எனக்கு வந்து 250 ரூபா மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார்.
200.
முதல்ல 25,000 ரூபா சம்பளம் வந்து கூண்டுக்கிளி படத்தில் நடிச்சிருக்கும்போது Sivaji க்கு தான் கொடுக்கப்பட்டது. நிறைய விஷயங்கள். ட்ரெய்லர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தமிழ் திரைப்படத்துக்கு ட்ரெய்லர் அறிமுகப்படுத்தியது Sivaji சார் நடித்த திரும்பிப்பார் படத்துக்கு தான்.
ஓ!
மாடர்ன் தியேட்டர்ஸ்.
அப்பவே வந்துருச்சா சார்?
ஆமாம். ஸோ அந்த படத்துக்கு தான் வந்து ட்ரெய்லரு.
ஓகே.
முதல் சினிமா ஸ்கோப்பு படம் Sivaji சார் வச்சு தான் எடுத்தாங்க, ராஜராஜ சோழன். மலையாளத்தில் முதல் சினிமா ஸ்கோப்பு படத்துலையும் Sivaji சார் வந்து நடிச்சிருப்பார். தெலுங்கு இதுலேயும் சந்திரகுப்த சாணக்கியா 3 பத்மஸ்ரீக்கள் நடித்த படம்.
ம், ம்.
என்டிஆர், நாகேஸ்வர ராவ், Sivaji சார் 3 பேருமே பத்மஸ்ரீ.
சரி.
ஸோ அந்த சினிமா ஸ்கோப்லேயும் Sivaji வந்து பண்ணியிருப்பார். அலெக்சாண்டர் the கிரேட்டாக பண்ணியிருப்பார்.
ம்.
அதே மாதிரி வந்து வில்லியம் ஷேக்ஸ்பியர், ஒத்தெல்லோ, அவங்க அந்த வில்லியம் ஷேக்ஸ்பியர் எழுதின அந்த கதாபாத்திரங்களை தமிழில் வந்து கொண்டு வந்தது சாக்ரடீஸ். ஸோ இதெல்லாம் கொண்டு வந்தது Sivaji சார் தான், அவருடைய படங்களில் தான் அது.
ம்.
அதே மாதிரி நவராத்திரியில் 10 வேடங்கள் Sivaji சார் வந்து பண்ணியிருப்பார்.
இப்ப தசாவதாரம் பண்ணும்போது நெறைய பேர் வந்து கமல் சார புகழ்ந்தாங்க சார். பட் அதுக்கு முன்னாடியே வந்து அவர் பண்ணியிருக்காரு.
கிடையாது. ஸோ இதை Sivaji சார்கிட்ட வந்து கேட்கும்போது அவர் சொல்லிருக்கார், நான் பண்ணினது ஒன்றுமே இல்லை, நாடகத்தில் வந்துட்டு ஏற்கனவே வந்து 13 கதாபாத்திரங்களை பண்ணியிருக்காங்க ஒருத்தங்க அப்படின்னு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒரு பெருந்தன்மை வேணும். ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷன் ஒருத்தவங்க நினைக்கும் போது, இல்லைப்பா இது ஏற்கனவே அவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து நம்மளாக இருந்தால் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். சம்டைம்ஸு சொல்கிறாங்க, ஒரு பெருமை தானே, அது இருந்தால் இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு. ஸோ அவர் அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. He was too honest that our cinema விட்டு வேறு எதையும் வந்து அவருக்கு வந்து சிந்திக்க மாட்டார் அவர். அதே மாதிரி வீட்டுக்கு போனாலும் சினிமாவை பற்றியே பேச மாட்டார் அவர். அவருடைய வாழ்க்கையிலே வீட்டுக்கு போய் பேசின ஒரே ஒரு படம் எதுன்னா கௌரவம் படத்தை பற்றி தான்.
ம்.
இந்த படத்தில் வந்துட்டு ஒரு பிராமின் கேரக்டர், ரவுடி பிராமின் கேரக்டர் மாதிரி நான் வந்து மிரட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஓ! மத்தபடி எதுவுமே வந்து வீட்ல ஷேர் பண்ண மாட்டாரு சார்? பசங்ககிட்டயோ, உங்க ஒய்ஃப் கிட்டயோ எதுவுமே பண்ண மாட்டாரு.
இல்லை, அதெல்லாம் பேசும், சாதாரணமாக பேசுவாங்க. வீடுன்னு வந்தாச்சு அப்படின்னா Sivaji சார் வந்து கேமராக்கு முன்னாடி வந்து அந்த படத்தின் நாயகன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து போயாச்சுன்னா அந்த டோன்லேருந்து எல்லாமே வந்து Sivaji சாருடைய டோனே வந்து வேறு மாதிரி தான் வந்து இருக்கும். சினிமா அப்படின்னும் போது வந்து அந்த ஒரு இது ஸ்க்ரீனில் அப்படி கொடுக்கணும்ல.
ம்.
அதே மாதிரி வசனத்தை வந்து ஜஸ்ட்டு படிக்க சொல்லி ஒரு வாட்டி வந்து கேட்பார், 2 வாட்டி கேட்பார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபோட்டோக்ரோமேட்டிக் நல்லா வந்து சொல்கிறாங்களே அந்த மாதிரியான ஒரு மெமரி அவருக்கு.
ஓகே. அந்த அத அப்படியே அப்சர்வ் பண்ணி சொல்லி பார்க்க கூட மாட்டாரு டயலாக்.
ஆமாம்,
ஓகே.
படிக்க சொல்லுவார். படிக்கிறது வந்து நீங்கள் வந்து டயலாக் படிக்கிற மாதிரி படிக்கக்கூடாது, மாடுலேஷன் படிக்கக்கூடாது அவருக்கு.
அந்த மாடுலேஷன்லயே சொல்லணும். Okay, okay. வெறும் இதுவா?
ஆமாம். ஸோ உங்கள் பேர் என்ன, நான் வந்து இங்கே வந்திருக்கேன், இப்படி தான் இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும்.
Okay, okay. Ah. Okay, okay.
அவர் மாடுலேட் பண்ணிப்பார்.
ஓகே.
அதே மாதிரி வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை தான் அதிக லெவலில் அதிகமாக வந்து எல்லோரும் வந்து குத்தம் சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா
Sir, சில டைம்ஸ் வந்து இந்த ஓவர் ஆக்டிங் பண்றாரோ அப்படின்ற மாரிலாம் நெறைய பேர் சொல்லுவாங்க சார்.
சார், அது வந்து ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட் சார். புரிதல் வந்து இல்லை. பேசிக்கலி நம்ம தமிழ் கல்ச்சர் படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே we are very emotional people. இப்போது ஒரு துக்கமான ஒரு சமாச்சாரம், நம்மளுக்கு பிடித்தவங்க, ரொம்பவும் பிடித்தவங்க ஒரு துக்கமான ஒரு இது நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டு வந்துட்டு எப்படி சாதாரணமாக அப்படி அழுவோமா, இல்லை கதறி தானே அழுவோம்.
கதறி அழுவாங்க.
இதை Sivaji பண்ணினா வந்து ஓவர் ஆக்டிங் சொல்கிறாங்க.
ம்.
அவர் ஓவராக எதையுமே வந்து பண்ணினதே வந்து கிடையாதுங்க. இன்னொன்று, அந்த காலத்துக்கு காலங்கள் தமிழில் வந்து வித்தியாசம் இருக்குது. Sivaji சார் நடித்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு மத்தியில் வந்து ஒரு சென்டிமெண்ட் இருந்தது, ஒரு அன்பு பாசம் இதெல்லாம் வந்து ரொம்ப தூய்மையாக இருந்தது.
ம். ம்.
ஸோ ஒரு பாசமலரில் Sivaji சாவித்திரி பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்துட்டு ஒரு அண்ணன் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருந்த அண்ணன் தங்கச்சி இங்கே வந்து ஃபேமிலிஸு எவ்வளவோ யூனைட் ஆகிருக்கு.
ம். ம்.
அதாவது ஒரு இன்சிடெண்ட் என்ன அப்படின்னா வந்து ஆல்மோஸ்ட் 12 to 14 years வந்து பேசாமல் இருந்த அண்ணன் தங்கச்சி பாசமலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவருக்கு வந்து இப்போ அந்த அண்ணனுக்கு வந்து அவ்வளோ வயசாகி போச்சு.
ம். ம்.
அவர் வந்து நடுராத்திரிக்கு வந்திருக்காரு வண்டியை பிடிச்சிட்டு.
ம்.
ம்.
அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து இனிமேல் இப்படி இருக்கக்கூடாதுமா, நம்ம இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 நாளைக்கு இருந்து இது பண்ணிட்டு போயிருக்காங்க.
இந்த படம் பார்த்து. ம், ம்.
இந்த மாதிரி எவ்வளவோ சம்பவங்கள் நடந்தது. அப்போ என்னென்னா, அந்த இப்போ வந்து பாருங்கள், அண்ணா நல்லா இருந்தால் தம்பிக்கு பிடிக்க மாட்டேங்குது, தங்கச்சி நல்லா இருந்தால் அக்காவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த பொறாமை இது எல்லாமே வந்து காலங்கள் மாறுது. ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது இப்போ இருக்கிற படத்தையும் அப்போ இருக்கிற ஒரு இதையும் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான வந்து ஒரு இது சொல்லணுமேன்னு சொல்கிறது.
ம், ம்.
இப்போ சிங்கம் படம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த போலீஸ்காரனாவது இப்படி கத்துவானா? சூர்யா வந்து அவுட் ஆஃப் த இது வந்து தானே வந்து கத்துறாரு.
ம். கத்துறாரு.
சாதாரணமாக வந்து காஃபி குடுன்றதையே வந்து அவர் வந்து அதில் சத்தமாக தான் வந்து கேட்பார்.
ம், ம்.
சொல்கிறாரு செய்டா அப்படின்னு வந்து கத்துவார். எந்த போலீஸ்காரனும் இப்படி வந்து கத்த மாட்டான்.
ம், ம்.
ஓகே, ஏன் நீங்கள் அதை வந்து ஓவர் ஆக்டிங்னு சொல்ல, ஏன்னா உயிரை கொடுத்து நடிச்சிருக்கான்றீங்க.
இல்ல.
Sivaji பேசினா வந்து அது வந்து ஓவர் ஆக்டிங்கு. மற்ற இது வந்து டெலிபரேட்டாக பண்ணுறதுங்க. நடிக்க தெரியாதவங்க தான். Sivaji க்கு வந்து நடிக்க தெரியும், சில நடிகர்களுக்கு நடக்கவே தெரியாது. ஒரு Sivaji சார் வந்து அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி நடப்பாருங்க.
ம்.
Sivaji சாருடைய நடையே ஸ்டைல் விடுங்க, ஸ்டைலில் ஒன்றும் இல்லை, அது நம்ம மாடுலேட் பண்ணிக்கிறது தான்.
அந்த நடையிலேயே அந்த ஸ்டைல் இருக்கும்ல சார். ம்.
பட் அந்த கேரக்டர் இப்போ வந்து அந்த படத்தில் வந்து ஒரு 70 ஒரு 60 ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தங்க அப்படின்னா படத்துடைய ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அதுலேருந்து ஒரு டிகிரி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து மாறாது.
ம், ம்.
அதே மாதிரி பாகப்பிரிவினை படத்தில் வந்து அவருக்கு எலக்ட்ரிக் இதில் இதுவாகிட்டு கை ஊனமாயிடும்.
ம்.
நீங்கள் அந்த கை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அதே கரண்ட் இதில் கை வந்துடும்.
ம், ம்.
அந்த படம் முடியறது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொசிஷன்லேயே தான் வந்து அந்த கை அப்படியே இருக்கும். அந்த டிகிரி இப்படி இந்த ஃபோல்டு இந்த டிகிரி கூட வந்து கொஞ்சம் மேலே கீழே வந்து வரவே வராது.
ஓ! அந்த டிகிரி கூட மாறாது.
இது வந்து அப்போது Sivaji க்கு வந்து நல்ல இளமையான வயது.
ம்.
அதே மாதிரி கை போன இதோட வாழ்க்கை படத்தில் நடிச்சிருப்பார், அதுலேயும் அதே மாதிரி தான்.
ம், ம்.
ஸோ அதெல்லாம் வந்து அதையெல்லாம் வந்து இவங்க வந்து சிம்பிளாக வந்து ஓவர் ஆக்டிங்கு இதெல்லாம் வந்து சொல்கிறது வந்து ஒத்துக்க முடியாது. அதாவது விவரம் தெரியாமல் வந்து பேசுகிறாங்க. Sivaji சார் தேவர் மகன் படம் வந்து பார்த்தீங்க. ஸோ கமலஹாசன் வந்து இந்த காலத்து நடிகர் தானே இல்லையா? அவருக்கு வந்து இன்னும் Sivaji சாரை விட அதிக அவேர்னஸ் இருக்குது. ஹாலிவுட்டு ஆக்சஸ் எல்லாம் இருக்குது, டெக்னாலஜி இது வளர்ந்துருச்சு, அதை பார்த்துருக்காரு.
டெக்னாலஜி வைஸ் வந்து நெறைய தெரியும்.
பல ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் லேட்டஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்துருக்காரு. ஸோ மெனி திங்ஸ் அவருக்கு ஆக்சஸ் இருந்துச்சு. ஓகே, Sivaji க்கு என்ன இருந்துச்சு? தேவர் மகன் படத்தில் வந்து யாருடைய பர்ஃபார்மன்ஸை பேசினாங்க? Sivaji சாரோட பர்ஃபார்மன்ஸை தான் பேசினாங்க. ஸோ Sivaji சாரை வந்து எப்படி நடிப்பில் பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும்.
ம்.
பாதி பேர் வந்து ஒரு சிங்கத்துக்கு தயிர் சாதம் போட்ட மாதிரி பண்ணிட்டாங்க
ம், ம். சில இயக்குனர்கள்.
சில இயக்குனர்கள் வந்து. அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று அப்படி இருந்தால் ஒன்று இப்படி தான் வந்து இருக்கும். கப்பலோட்டிய தமிழன் படம் வந்து அவ்வளோ நல்ல ஒரு இது.
பட் அந்த காலத்தில் அதை வந்து 100 டேஸ் ஃபிலிம் கிடையாது.
ம், ம்.
ஸோ பட் கட்டபொம்மன் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி விழா முதல் 75 லட்ச ரூபா வந்து கலெக்ட் பண்ணின வந்து படம்.
ம்.
அவருடைய திரிசூலம் திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணின முக்கால்வாசி சென்டரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 100 நாட்கள் ஓடின எல்லா அரங்குலையும் வந்துட்டு 100 நாளும் ஹவுஸ்ஃபுல்லு படம்.
இப்ப வசந்த மாளிகை கூட சமீபத்தில வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சார். அதுக்கே வந்து அவ்ளோ கூட்டம். நெறைய பேர் போய் பார்த்துருந்தாங்க சார்.
அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி தியேட்டரில் ரிலீஸ் பண்ணின படங்களில் Sivaji சாருடைய படங்கள் தான் 5 படங்கள் 100 நாள் ஓடி இருக்கு. இப்போது கர்ணன் வந்து சரி, அதை கூட நீங்கள் வந்து பசங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு புராண படம், அதனால் அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு நீங்கள் காரணம் சொல்லலாம்.
ம், ம். ம்.
அதுக்கடுத்து ராஜபாட் ரங்கதுரை போச்சு, சிவகாமியின் செல்வன் போச்சு, வசந்த மாளிகை 100 டேஸ் போச்சு, அதுக்கப்புறம் முதல் மரியாதை 100 டேஸ் போச்சு.
ம்.
ஸோ எல்லாம் வந்து அவங்க தியேட்டரில் ஓடிச்சானு அந்த அவர் தியேட்டரில் ஓடல. அதெல்லாம் சத்தியமில், எக்ஸ்பிரஸில், எக்ஸ்பிரஸ் அவென்யூ இஏல, ஸோ பேபி ஆல்பர்ட்டில்.
ம். விஎம்.
ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கர்ணன் ரிலீஸ் ஆன டைம்லெல்லாம் ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வந்து கம்பல்சரியாக வந்து எடுக்க வச்சாங்க ஏவிஎம் ராஜேஸ்வரியிலெல்லாம்.
ம், ம், ம்.
அதர்வைஸ் ஈஸியாக பல சென்டர்ஸில் வந்து 100 டேஸ் போயிருந்திருக்க வேண்டிய படங்கள்.
ம், ம், ம். அதே மாரி அந்த அவருக்கு அரசியல் ஆசை அப்படின்றது எப்ப சார் வந்துச்சு? ஏன்னா வந்து நடிப்புல அவரு அடையாத அந்த ஒரு புகழ், பேரு, பணம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் வந்தது அவருக்கு?
சரி, அதாவது அந்த காலங்களில் வந்து அவரே சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து பிபிசிக்கு வந்து அவர் இன்டர்வியூ இங்கிலீஷ்லேயே ஃபுல்லாக கொடுத்துருப்பாரு. So in fact he is a third standard.
Okay. இங்க வந்து கத்துக்கிட்டதா சார் நடிப்பு அவர்?
Okay, so அவர் வந்து அதில் அவரை இன்டர்வியூ பண்ணுறவர் வந்துட்டு எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவர் அண்டு எம்பிஏ மாஸ்டர்ஸ் வந்து பண்ணினவர், இதில் ஜேர்னலிசமில் மாஸ்டர்ஸ் பண்ணினவர், வெளிநாட்டில் படித்தவர்.
ம். ம், ம். ஓகே.
அவரோட இங்கிலீஷில் கான்வெர்ஸ் பண்ணுறாரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படித்த NadigarThilagam.
ம்.
அதில் கூட அவர் சொல்லுவார், நான் இப்போ இங்கிலீஷ் பேசுகிறது வந்து என்னோட இங்கிலீஷில் தான் நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுகிற இங்கிலீஷில் நான் பேசலைன்னு வேறு ஒரு இடத்துல.
ஓகே.
ஸோ அண்டு ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பேச. ஒருத்தவங்க வந்து ஒரு ஹை லெவல் இங்கிலீஷில் வந்து பேசும்போது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு கரெக்டான ரெஸ்பாண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது it is not.
அதுக்கு ரிப்ளை பண்றதுன்றது.
வேறு யாரையாவது பேச சொல்லுங்களேன், இங்கிலீஷ் நல்லா பேசக்கூடிய அவங்க வந்து பேசினாலே வந்து தடவி தடவி தான் வந்து பேசுவாங்க.
ம், ம்.
அவர் வந்து அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வந்து பேசுவார். அவரே அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த காலத்துலேயே வந்து அந்த காலத்தில் வந்து நாடகமாக இருக்கட்டும், இது எல்லாமே எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து நாடகத்துலேயும் இருக்காங்க, சினிமாலேயும் இருக்காங்க.
ம், ம்.
அவங்களோட இது பண்ணும்போது அந்த அரசியல் இது வந்து தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
ஆனால் Sivaji சார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ இல்லை வந்து காங்கிரஸ் காமராஜர் அவர்களுடைய காங்கிரஸ்லேயோ மெம்பர் கிம்பர்லாம் கிடையாது.
ம், ம்.
ஓகே, காமராஜர் பால் மிகுந்த ஒரு பக்தி உண்டு நடிகர் திலகத்துக்கு.
அன்பு.
அதே மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள், அவர் மீதும் வந்து இன்ஃபேக்ட் அந்த அண்ணா அவர்கள் எழுதிய Sivaji கண்ட இந்துராஜ்யம் அப்படிங்கிற அந்த ஒரு நாடகம் தான் வந்து அது MGR பண்ண வேண்டிய நாடகம்.
ம், ம்.
அதில் வந்து அந்த டயலாக்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிற அவரால் பேச முடியாது அப்படிங்கிறதுனால அவர் கடைசி நிமிஷத்தில் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. MGR உக்காக தைக்கப்பட்ட சட்டையை ஆல்டர் பண்ணி தான் Sivaji க்கு வந்து அதில் ட்ரெஸ்ஸே. அதில் கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெரியார் தான் அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்குறாரு. நடிகர் திலகத்துக்கு வந்து இவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, நடித்து எல்லாம் முடித்து இதெல்லாம் பண்ணின உடனே எங்கேயாவது ஒரு இடத்துல போகணும்.
ம், ம்.
ஓகே, ஸோ எங்கே இருக்காருன்னே வந்து தெரியல NadigarThilagam. ஓகே, எங்கேயோ பின்னாடி எங்கேயோ இருக்கார் போல் இருக்கு.
ம், ம்.
அப்போ பெரியார் வந்து இதை பேசி இந்த நாடகம் வந்து 1000 மாநாடு வந்து சொல்ல வேண்டிய கருத்தை இந்த நாடகம் சொல்லிச்சு, இப்படியெல்லாம் வந்து பாராட்டி எல்லாம் பேசி இதில் வந்து Sivaji மகாராஜாவாக நடித்த அந்த பையன் எங்கே அப்படின்னு கேட்குறாரு பெரியார்.
ம், ம்.
அப்போ எங்கேருந்தோ வர்றாரு Sivaji. ஓகே, அதை ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு, ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷனே என்ன, நீ வந்து இங்கே நிற்கக்கூடாது, ஒரு பையன் தானே, ஸோ இப்படி சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு.
ம், ம், ம். ஆமா.
வந்ததுக்கப்புறம் வந்து நீ வந்து அவ்வளோ அருமையாக வந்து நடித்த, உன் பேர் என்னன்னு கேட்கும்போது கணேசமூர்த்தி, கணேசன் சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்போ இன்னிலேருந்து நீ வந்து கணேசன் கிடையாது, இன்னிலேருந்து நீ வந்து Sivaji Ganesan அப்படின்னு மேடையில் வந்து பெரியார் வந்து டைட்டில் கொடுக்குறார்.
ஓகே. ஓ! அவர் பேர் வைக்கிறாரு.
பெரியார் வந்து சினிமாக்காரங்களை கூத்தாடின்னு சொல்கிறத விட சினிமாக்காரங்களை கண்டாலே வந்து பிடிக்காது. ஸோ இதெல்லாம் ஓகே.
ம், ம்.
ஏன் அண்ணாதுரை அவங்களையெல்லாம் கொஞ்சம் அலோவ் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, ஓகே, நாட்டுக்கு ஒரு சில கருத்துக்களை வந்து இவங்க வந்து இப்போ சொல்லிட்டு வராங்க, திராவிட கழகத்துடைய கருத்துக்களோ இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை இதெல்லாம் இது பண்ணுறாங்க, அதனால் ஓகே சலேகா அப்படின்னு விட்டுட்ருக்காரு.
ம், ம்.
ஸோ அவர் இவருக்கு வந்து மேடையில் கூப்பிட்டு பட்டத்தை கொடுத்த உடனே இவங்களால் ஜீர்ணிக்கவே முடியல, யாருமே இதை எதிர்பார்க்கல, ஷாக் ஆஃப் their life.
ம், ம்.
அதுலேருந்து தான் இவங்களுக்கு வந்து பொறாமைங்கிறது துளிர் விட ஆரம்பிக்குது. என்னடா அது நாடகத்தையே பார்க்காத பிடிக்காத பெரியாரையே ஒரு நிமிஷம் அசைச்சு பார்த்து டைட்டில் வேற வந்து வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு புகைச்சலை வந்து ஏற்படுத்துது. இதுதான் அந்த பொறாமையின் வெளிப்பாடுடைய தொடக்கம் Sivaji சாரை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி அரசியல் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அண்ணாக்காக கட்சியை வலுப்படுத்துறதுக்காக வந்து நாடகங்களில் நடத்துனது வசூல் பண்ணி இதெல்லாம் பண்ணி நாடகங்கள் வந்து போட்டு கொடுத்து எல்லாம் இது பண்ணிவிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிற ஒரு மனுஷனை மாநாடு நடத்தும் போது வந்துட்டு உரிய முறையில் வந்துட்டு இது பண்ணாமல் வந்து பண்ணினா கோபம் வருமா வராதா சொல்லுங்கள்? யாரோ ஒருத்தர் சம்மந்தமே, கட்சிக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தனை வந்து அதிக வசூல் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தை கொடுக்குறீங்க, பதவி கொடுக்கும்போது எவ்வளோ ஒரு ஹர்ட்டிங்காக இருந்திருக்கும் நடிகர் திலகத்துக்கு நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். இப்போ நம்மளே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்த்துருக்கோம், ஒருத்தங்களுக்கு வந்து ரொம்ப நம்ம பண்ணுறோம், அவங்க ஃபேமிலி வர்றதுக்கு நல்லா வந்து நம்ம உழைக்கிறோம், இதை நம்மளால் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வந்து நடக்குது, இல்லை ஒரு கிரகப்பிரவேசம் நடக்குது, சார் நம்மளை கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்ற மாதிரி போஸ்ட்டில் அமுச்சு வைக்கிறாங்க இன்விடேஷன்னா நமக்கு வந்து எப்படி ஒரு மன வலி இருக்கும்.
ம். அந்த ஒரு ஆதங்கம் இருக்கும்ல சார்.
ஸோ இதுதான் அவருடைய இது. அதுக்கப்புறம் வந்து உடனே வந்து அவர் காமராஜர்ட்டெல்லாம் சேரல, அவர் பாட்டுக்கு அவருடைய ப்ரொஃபஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணி திருப்பதிக்கு போயிட்டு தான் அப்படி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தெனாலிராமன் அப்படிங்கிற ஒரு சினிமா எடுத்துகிட்டு இருக்காங்க, கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமன்.
ம். ம்.
அப்போ கண்ணதாசன் எல்லாரும் வந்து இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆசாமிங்க இப்போல்லாம்.
ஆ.
அப்போது அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்துகிறாரு கண்ணதாசன். அதில் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கதை. தெனாலிராமன் ஏதோ ஒரு இது பண்ணிட்டாருன்னு கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுவார், குழியை தோண்டிட்டு அவ புதைச்சிட்டு யானை காலால் தலையை வந்து இடறதுக்கு தண்டனை கொடுத்துருவார்.
ம்.
அந்த காட்சி வந்து எடுத்துருக்காங்க. இவர் அங்கே ஏதோ அந்த ஃபோட்டோவை என்னத்தையும் அங்கேருந்தா பிடிச்சின்னு வந்து Sivaji தலையை அதில் வந்து வச்சுட்டு Sivaji க்கும் இந்த நிலைதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் வந்து தன்னுடைய பத்திரிகையில் வந்து எழுதுறாரு. ஓகே, இதை பார்த்த உடனே ரொம்ப ஒரு, ஏன்னா Sivaji யாருக்குமே எந்த ஒரு துரோகமுமே வந்து பண்ணுற ஆள் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறவர் தான் எல்லாருக்கும். இத்தனைக்கும் வந்து கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து MGR ஓட டேர்ம்ஸ் சரியில்லாத போது என் படத்துக்கு கண்ணதாசன் எழுதக்கூடாதுன்னு சொன்னவர் MGR.
ம்.
அண்ட் அவருடைய தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் கண்ணதாசனுக்கு ஒரு பாட்டு கூட வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்த படத்துக்கு இது பண்ணோம்ல, அப்போ எல்லாரும் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படி இவர் அட்வான்ஸ் திருப்பி கொடுக்கணும்ல, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு எனக்கு ஒரு கவிதை வந்து எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கவிதையை மட்டும் வாங்கிட்டு போவாங்க.
ம். ம். அந்த அட்வான்ஸ கழிச்சுருவாங்க.
ஓகே, ஆனால் கண்ணதாசன் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அந்த புக்கோடைய டைட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா MGR இன் உள்ளும் புறமும் அப்படின்னு சொல்லிட்டு புக் எழுதியிருக்காரு.
ம். ம்.
அவருடைய ஓன் பதிப்பகத்தில் இது பண்ணது. அந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு, ஒரு வருடத்திற்கு MGR ஆல் MGR எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் என்னுடைய வளர்ச்சியோ எனக்கு வரும் சம்பாத்தியத்தையோ எந்த விதத்திலும் தடுக்க முடியவில்லை. அவருடைய திரைப்படங்களில் தான் வந்து என்ன அவர் ஒதுக்க முடிஞ்சதே தவிர MGR வருடத்திற்கு 3 படம் நடித்தார் அப்படின்னா Sivaji 10 படங்கள், அந்த 10 படத்திற்கும் நான் தான் பாடலை எழுதுவேன்.
ம்.
Sivaji இத்தனைக்கும் Sivaji யை அதிகமாக விமர்சித்தவன் நான் தான், இருந்தும் அந்த இதை வந்து Sivaji வந்து காட்டினதே கிடையாது அப்படின்னு எழுதியிருப்பார் அந்த புக்கு அந்த இதில்.
புக்ல.
அவர் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அசோகன் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறைந்த வில்லன் நடிகர் அசோகன், அவர் வந்து MGR திமுக MGR ஓட கட்சியில் இருந்தவர். அசோகன் அவ்வளோ ட்ராமாகமாக எல்லாமே வந்து இது பண்ணியிருப்பார். சில ஃபோட்டோலாம் நான் அனுப்புகிறத பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனுடைய நாடகத்துலலாம் வந்து ஆணு வாயை பொளந்து பார்த்துட்டு இருப்பார் அசோகன்னு.
ம்.
அந்த ஃபோட்டோவில் அழகாக தெரியும், இப்படி பார்த்துன்னு இருப்பார்.
ம்.
என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த அரசியல் இது Sivaji சார் காமராஜர் இதுக்காக பிரச்சாரம் பண்ணும்பொழுது இவங்க அது பண்ணும்போது Sivaji யை ஹர்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப மோசமாக வந்து பேசிடுறாரு. ஒரு ஒரு தேர்ட் ரேட்டடாக வந்து பேசிடுறாருன்னு வைங்களேன். அப்போ இது வந்து ரொம்பவும் வந்து ஒரு ஃபேமிலி ஹர்ட் பண்ணுற லெவலுக்கு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு தேர்ட் ரேட்டடாக வந்து பேசிடுறாரு. அந்த டைமில் 125வது படம் Sivaji சாருடையது உயர்ந்த மனிதன்.
ம், ம்.
ஓகே, அதில் வந்து அந்த படம் வந்து எடுக்கிற இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து அசோகன் வந்து ஒரு டாக்டர் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பார். பேச்சுவார்த்தை கிடையாது. வேற யார் இதே இடத்துல Sivaji சாருக்கு பதில் MGR இருந்திருந்தால் அந்த ஒன்றுலே அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்க மாட்டார், இல்லை அசோகனை வந்து தூக்கியிருப்பார்.
ம். ம், ம்.
இவர் அதெல்லாம் வந்து பண்ணல. ஒரு சீனுக்கு வந்து இது வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய இதுலேயே இருக்குது. நீங்கள் அதை ரெஃபரன்ஸ் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ம், ம்.
எழுதியிருக்காரு. அது வந்து டேக் மேலே டேக் வாங்கிட்டு இருக்காரு. நேரம் பாட்டுக்கு கடந்துகிட்டே வந்து இருக்குது.
ம்.
Sivaji உட்காந்துருக்காரு, அடுத்த ஷாட் இது பண்ணணும். நடிக்க முடியல அவரால், நடிக்க தெரியலை.
ம். ம்.
ஓகே, ஸோ ஏன்னா இவர் வந்து MGR படங்கள்லாம் அடி உத வாங்குறதுக்கு தான் வந்து இவர் வந்து வருவார். நடிப்பு ஸ்கோப்பெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அப்போ தான் நடிக்க தெரிஞ்சால் தானே நம்ம நடிக்கிறதுக்கு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி வந்து இது பண்ணும்போது நேரம் ஆகிட்டுருக்கு. அப்போல்லாம் ரீல்ஸு வேஸ்ட் ஆகும்ல.
ம். இப்ப டிஜிட்டல்ல இருக்கு.
ஸோ அப்போ வந்து இவர் வந்து ஏவிஎம் சரவணன் கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து அந்த சீனை நான் வந்து நடித்து காட்டுறேன். ஸோ அவருக்கு வந்து ஓகே அப்படின்னா நான் வந்து நடித்து காட்டுறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு. இதை வந்து போய் சொல்கிறாங்க. கம்யூனிகேட் பண்ணும்போது அப்பயும் அசோகர் என்ன சொல்கிறாரா, அவர் உண்மையிலேயே வந்து என் நல்லதுக்காக தான் சொல்கிறாரா, இல்லை வந்து அதை ஏதாவது இது பண்ணுறதுக்காக சொல்கிறாரான்னு கேட்குறாரு ஒரு கேள்வி.
ம், ம்.
அவருக்கு அந்த மாதிரி வந்து பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. இந்த படத்தை அப்படி நினச்சிருந்தா இந்த படத்தில் நீங்கள் இருந்திருக்கவே மாட்டீங்கன்னு சொல்கிறாரு ஏவிஎம் சரவணன்.
ம்.
அதுக்கப்புறம் Sivaji அதை வந்து நடித்து காட்டுறாரு. அதை ஃபாலோ பண்ணினதுக்கப்புறம் தான் அந்த காட்சியை வந்து ஓகே ஆகுது.
ஓகே.
இதுதான் வந்து Sivaji சார். அவர் வந்து யாரையும் இது பண்ணுறது, அவனை இந்த படத்துலேருந்து இதெல்லாம் வந்து ஒன்று. இன்னொன்று இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவரை பற்றின தவறான செய்திகள் தான். ஏன் வந்து கமல்ஹாசன் உட்பட ஏன் இந்த மாதிரி தவறான செய்திகள்லாம் பேசுகிறாங்கன்னு தெரியல. அவர் வந்து ஒரு இதில் சொல்கிறாரு என்னென்னா, பேர் மட்டும் சொல்லலை, அவர் மீன் பண்ணுறது Sivaji சாரையும் நாகேஷையும்.
ம்.
ஓகே, அதாவது வந்து ஒரு பெரிய நடிகர், கமல்ஹாசன் சொல்கிறார், ஒரு பெரிய நடிகர் ஒரு புதுசாக நடிக்க வந்திருக்கிற ஒருத்தர் ஷார்ட் எடுக்கிறாங்க. அப்போ வந்து இந்த பெரிய நடிகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெரிய நடிகரோட நடிக்கிறோம் அப்படின்னெல்லாம் நீ நினைக்காதப்பா, நீ தைரியமாக வந்து நடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த நடிகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்களும் வந்து புது நடிகனோடு நடிக்கிறோன்னு சொல்லிட்டு கேஷுவலாக நடிச்சாதீங்க, நீங்கள் சரியாக நடிங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்.
இது எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு இது. ஒருத்தன் கெரியருக்கே இப்போ தான் வந்து வந்திருக்கான் அப்படின்னும் போது நீ இப்போ நம்மளாக இருந்தால் அந்த மாதிரி சொல்லுவோமா? எந்த ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்கட்டும். இது வந்து கேட்டால் வந்து யாரோ வந்து சொல்லியிருக்காங்க, இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது.
ம்,
அவ்வளோ அவ்வளோ பொய். எதுக்கு இந்த மாதிரியான ஒரு பொய்? ஏன்னா அவர் நாகேஷை பற்றி வந்து ஒரு அது ஒரு பேசுகிறார் அவர். அப்போ அப்படி வந்து அவரை தூக்கி வச்சு பேசணுங்கிறதுக்காக இவங்க எல்லாருமே வந்து இப்படி தாங்க வந்து பண்ணுறாங்க.
இந்த மாதிரி Sivaji சார் பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ வந்து யாரும் சொன்னதில்லை சார். இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய தவறான தகவல்கள் தான் வந்து இருக்குது. பட் உண்மையை நீங்கள் தான் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சார் எங்கேயாவது இடத்துல வந்து பார்த்து உங்களை வந்து ப்ளஸ் பண்ணுவார் சார். அதே மாதிரி Sivaji சார் ஃபேன்ஸுக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அவருடைய பர்த்டேல. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஸோ ஹாப்பி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு நாள், NadigarThilagam, அதாவது ஒரு கலைக்கே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். அவருடைய பிறந்த நாளைக்கு பேசினது எனக்கு அவர் ஆல்ரெடி அந்த ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்ததுனால தான் என்னால் பேச முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கும் உண்டு. ஸோ வேணா ஒரு அந்த ஒரு மகானை பற்றி நீங்கள் வந்து எடுக்கிறதுனால உங்களுக்கும் அந்த பிளெஸ்ஸிங் நிச்சயம் உண்டு. உங்களுடைய ஆர்கனைசேஷனும் மென்மேலும் வளரணும். இன்னும் சாலிடான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நிறைய கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் வரணும்னு வாழ்த்துறேன். Thank you very much. Yeah.